இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கூவத்தூர் ரிசார்ட், அதிமுக எம்எல்ஏக்கள், நடிகைகள், த்ரிஷா, இந்த விவகாரம் தான் கடந்த சில நாட்களாக தமிழக அரசியல்லையும் தமிழக திரையுலகையும் புரட்டி போட வச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். மிக பெரும் அதிர்வலைகளையும் பரபரப்பையும் தமிழக மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்துல த்ரிஷா அவர்கள் சிக்கியது எப்படி, இதற்கு பின்னாடி பல நடிகைகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. அதற்கு ஏற்றார் போல பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொள்ளும் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இங்க பல நடிகைகள் வந்து போயிருப்பது உண்மைதான் அந்த ரிசார்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் அதிர வச்சிருக்கிறாரு. அப்படி இந்த விவகாரத்துல என்னதான் நடந்தது, அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் நடிகைகளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரி இதுவரை கூவத்தூர் ரிசார்ட் விவகாரத்தை பற்றியும் அங்கு த்ரிஷா உள்ளிட்ட நடிகைகள் வந்ததாக சொல்லப்படும் அந்த சம்பவத்தை பற்றியும் இதுவரை வெளிவராத பலருக்கும் தெரியாத பல ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான உண்மைகளை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த கூவத்தூர் ரிசார்ட் விவகாரத்துல முழு உண்மையும் தெரிய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழக அரசியல் குழப்பங்கள்ல தலைமை செயலகத்தை விட தற்போது கூவத்தூர் கோல்டன் பே ரிசார்ட் தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக தமிழக மக்களிடையே பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வம் அவர்கள் போர்க்கொடி தூக்கியதை அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே விடுதியில் தங்க வைக்கப்பட்டாங்க. பேரவையில் பெரும்பான்மை நிரூபிக்கும் வரை அனைத்து எம்எல்ஏக்களும் விடுதியில் தான் தங்க வைக்கப்பட்டாங்க. அப்போது அந்த பத்து நாட்கள் விடுதிக்குள்ளார வெளியாட்கள் யாரும் அனுமதிக்கப்படவே இல்லை. அவ்வளவு ஏன், அந்த விடுதியை சுற்றியிருந்த கிராம மக்கள் கூட அவர்களுடைய வீடுகளுக்கு செல்ல கெடுபிடிகளும் பின்பற்றப்பட்டது என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். இது மட்டுமா, அந்த சமயத்துல நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களும் அப்போது தாக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னதாக சசிகலா மட்டும் அடிக்கடி கூவத்தூர் விடுதிக்கு சென்று எம்எல்ஏக்களை சந்தித்தும் பேசியும் வந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம், மிக பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தற்போது நடந்திருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர் தான் சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ வி ராஜு அவர்கள். அவரை ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கினார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கம் அவ பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் சேலம் மாநகர் மாவட்டத்தை சேர்ந்த திரு ஏ வி ராஜி அவர்கள் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னுட்டு பதினேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். தற்போது இந்த கூவத்தூர் ரிசார்ட் விவகாரம், த்ரிஷா, நடிகைகள் இப்படியாப்பட்ட ஒரு சர்ச்சையான விஷயத்துல சிக்கி இருப்பவர் இந்த ஏ வி ராஜு தான். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் மீது கடுமையான புகார்களை முன் வச்சிருக்கிறாரு. அவர் பேசிய விஷயங்கள் எல்லாமே தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுலயும் தமிழ் சினிமாவின் டாப் நடிகையாக திகழ்ந்து வரக்கூடிய நடிகை த்ரிஷாவின் பெயரை சொல்லி கூவத்தூர் ரிசார்ட்டில் என்ன நடந்தது என்பது பற்றி அவர் பேசிய விஷயம்தான் மிக பெரும் பிரளயத்தையே அரசியல் வட்டாரத்துல மட்டுமின்றி தமிழ் சினிமா உலகிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பெயரை சொல்லி நீ கூவத்தூர்ல என்ன கூத்தடித்தாய், எம்எல்ஏ வெங்கடாசலம் என்ன கூத்தடித்தார் அப்படின்றது, அங்கே நடிகைகளுடன் என்ன செய்தார் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். நடிகை த்ரிஷா தான் வேண்டும் அப்படின்ற மாதிரி வெங்கடாசலம் அடம் பிடித்தார் அப்படின்னும், நடிகர் கருணாஸ் தான் அதற்கான ஏற்பாடுகளை செய்து நடிகைகளை அங்க வரவழைத்தார் அப்படின்ற மாதிரியும், த்ரிஷாவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் ஏ வி ராஜி அவர்கள் தெரிவித்திருந்த இந்த கருத்து தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் மட்டுமல்ல தமிழக மக்களிடையேயும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, வெங்கடாசலம் பார்த்தீங்கன்னா குடிக்க மாட்டாரு. ஆனா பெண்கள் விஷயத்துல அவர் ரொம்பவே வீக்கு அப்படின்றதுனால அதற்காக நடிகைகளை ஏற்பாடு செய்து பல நடிகைகள் அங்க வந்தாங்க. சின்ன வயதான த்ரிஷா தான் வேண்டும் அப்படின்ற மாதிரி வெங்கடாசலம் அடம் பிடித்தாராம். இதற்கு ஆதாரத்தை எல்லாம் நான் காட்ட முடியாது, இதெல்லாம் நடந்தது, இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்ததை அவர்தான், அதாவது கட்சியின் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி தான் இதை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி ஏ வி ராஜி அவர்கள் பேசிய வீடியோ தான் தற்போது வைரலாகி வருகின்றது. த்ரிஷா அவர்களையும் நடிகைகளையும் பற்றி ஆதாரமே இல்லாமல் அந்த ஏ வி ராஜி அவர்கள் பேசிய விஷயம் மிக பெரும் அளவில் வைரலானதால அவருக்கு கடும் கண்டனங்களும் குவிந்து வந்தது. உடனே அந்த ஏ வி ராஜி அவர்கள் திடீரென பல்டி அடித்து, நான் த்ரிஷாவை சொல்லல, த்ரிஷா மாதிரி ஒரு அழகான பெண் வேணும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன், ஆனா த்ரிஷா அவர்களை பற்றி நான் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்தர் பல்டி அடிச்சிருக்கிறாரு தற்போது ஏ வி ராஜி அவர்கள். தற்போது இந்த விவகாரம் மிக பெரும் அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கும் நிலையில பத்திரிகையாளர் நடிகர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் அவர்களும் பத்திரிகையாளர் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்களை சமூக வலைதளத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கூவத்தூருக்கு நடிகைகள் சென்றது உண்மைதான், பல நடிகைகள் அங்க சென்று இருக்காங்க. அதாவது வெள்ளித்திரை நடிகைகள் மட்டுமல்ல, சின்னத்திரை நடிகைகளும் அங்கு சென்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு ஏற்றார் போல இவர் சொல்வது உண்மைதான் அப்படின்றதுக்கு ஏற்ற வகையில இரண்டாயிரத்து பதினேழு பிப்ரவரி இருபது திங்கட்கிழமை அன்று சமூக வலைதளத்துல ஒரு பதிவு ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த பதிவை பார்த்துட்டு நானே அதிர்ச்சி அடைந்துட்டேன். அதாவது அந்த பதிவுல என்ன இருந்ததுன்னா, கோல்டன் பே ரெசார்ட்டுக்கு ஒருவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாராம். அப்போது கோல்டன் பே ரெசார்ட்டுடைய ரிசப்ஷன் அப்படின்னுட்டு பதில் வந்திருக்கு எதிர்த்தரப்புல இருந்து. என்ன சார், உங்க லெட்டர் பேட்ல ஒரு எம்எல்ஏ எழுதியதாக வாட்ஸ்அப்பில் கடிதம் ஒன்று பரவுதே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு அந்த நபர். அதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி ரிசப்ஷன்ல இருந்து, அதாவது அந்த ஹோட்டல் ரிசப்ஷன்ல இருந்த நபர் சொல்லியிருக்கிறாராம். எம்எல்ஏக்கள் எல்லாம் சாப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அந்த நபர் கேட்டதுக்கு ரிசப்ஷனிஸ்ட் சாப்பிட்டாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து பதினேழு அன்று மாலை ரிசார்ட்டுக்கு வெளியே மீடியாக்களிடம் பேசிய டி நகர் எம்எல்ஏ சத்யா அவர்கள், காலையிலேயே மட்டன் போடுறாங்க, அப்புறம் மட்டையாக்கிறாங்க என திருவாய் மலர்ந்ததும் பின்னால் நின்றிருந்த பவுன்சர் அப்படியே இழுத்து கொண்டு ரிசார்ட்டுக்குள்ளார போயிட்டாரு. இதெல்லாம் முதல்வராக பதவியேற்க வருமாறு எடப்பாடி பழனிசாமியை இரண்டாயிரத்து பதினேழு பிப்ரவரி பதினாறாம் தேதி கவர்னர் அவர்கள் அழைப்பதற்கு முன்னாடி நடந்த அக்கப்போர்கள் என்று தான் சொல்லணும். அதற்கு இரு நாட்கள் முன்பு அந்த நபரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட ஒரு பெண் அமைச்சர்களையும் எம்எல்ஏக்களையும் அடைத்து வைத்துள்ள கூவத்தூர் கேம்பில் டிவி சீரியல் நடிகை ஒருவர் பட்ட பாட்டை உங்களிடம் சொல்ல வேண்டும், நேரில் வர முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த நபர்கிட்ட கேட்டிருக்கிறாராம். அவர் சொன்ன ஸ்பாட்டிற்கு அந்த நபரும் போயிருக்கிறாரு. தன்னை பற்றி நம்மிடம் அறிமுகம் செய்து கொண்ட அந்த பெண் முதல்ல எனக்கு கிடைத்த விஷயத்தையும் அதன் பிறகு அந்த டிவி சீரியல் நடிகை விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கால்வாசி சினிமாக்கள்ல அவ்வப்போது டிவி சீரியல்கள்லையும் நடிக்கக்கூடிய இரண்டெழுத்து இனிஷியல் கொண்ட சீனியர் நடிகையா அவங்க அம்மா அக்கா கேரக்டர்கள்லையும் சமீபத்துல நடிச்சிருக்கதாகவும் சொல்லப்படுகின்றது. சப்ளை அண்ட் சர்வீஸுக்கு பெயர் பெற்ற நடிகையான இவங்க கஸ்டடியில சென்னை வடபழனி, சைதாப்பேட்டை, அண்ணா நகர், முகப்பேர், கே கே நகர் பகுதிகளில் ஏகப்பட்ட செகண்ட் ஹீரோயின்களும் துணை நடிகர்களும் இருக்காங்களாம். விவிஐபிகள் மட்டும் சந்திப்பதற்காக சில ஹீரோயின்களையும் கைவசம் வைத்திருக்காங்களாம். ஏடிஎம்கே எப்போ ரூலிங் பார்ட்டியா வருதோ அப்பெல்லாம் இவங்களுடைய காட்டுல மழைதான் அப்படின்ற மாதிரியும் அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏக்களை பஸ்ஸில் ஏற்றிக்கொண்டு கடற்கரை சாலையில் சுற்றி கொண்டிருக்கும் போதே இவங்களுக்கு தகவல் வந்து விட்டதாம். கூவத்தூர் போய் இறங்கிய அந்த ராத்திரி நேரத்துல ஒரு அமைச்சரிடமிருந்து சிக்னல் வர சில செகண்ட் ஹீரோயின்களை அனுப்பி வைத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆத்தாடி இத்தனை பேரா என மிரண்டுட்டாங்களாம் அந்த நடிகை. அதன் பின் சில துணை நடிகைகளுக்கு அதிக விலை பேசி கூட்டி கொண்டு போயிருக்காங்க. அங்க நடந்த சில மோசமான சம்பவத்தால உயிர் பொழைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அங்கிருந்து தப்பி வந்துட்டாங்களாம் அந்த துணை நடிகைகள் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கேயே ஒரு பெண்ணை கூட்டி கொண்டு போகும்போது கூவத்தூருக்கு நாலு கிலோமீட்டருக்கு முன்பாக வயலூர் அப்படின்ற இடத்துல காரில் காத்திருக்க ரிசார்ட்ல இருந்து வந்த காரில் இவங்களை ஏற்றி கொண்டு போயிருக்காங்களாம். போகும்போது இரவு பத்து மணியாம். அப்போது பெரும்பாலானவர்கள் அரை மயக்க நிலையில இருந்திருக்காங்களாம். மந்திரியின் அறைக்குள்ளார இவங்க போன போது அங்கே அவரும் அதே நிலையில தான் இருந்திருக்காராம். அந்த பெண்ணை பார்த்ததும், நான் ஆசைப்பட்டுதாம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன், ஆனா ரெண்டு நாளா சாப்பாட்டுலையும் சரக்குலையும் என்னத்தை கலந்து கொடுத்தானுங்களோ தெரியல, யூரின்ல பார்த்தீங்கன்னா ரத்தமா கலந்து வருது, I am very சாரிமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த அமைச்சர் சுருண்டு படுத்துட்டாராம். பயத்துல வெட வெடக்க அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிக்கு அங்கிருந்து வந்ததாகவும், அதாவது அந்த துணை நடிகை அங்கிருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த பெண் வரும்போது பார்த்தீங்கன்னா சென்னையின் முக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவையும் பார்த்துட்டு தான் வந்தாங்களாம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், இன்னும் என்னென்ன கேவலங்கள் நடந்துச்சோ அப்படின்ற மாதிரி நிறுத்தி கொண்டாங்க அந்த பெண். கடைசி வரை தன்னுடைய பெயரை அந்த பெண் சொல்ல மறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த நபர் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இந்த பதிவை வெளியிட்டு இருந்தாரு. கூவத்தூர் ரிசார்ட் விவகாரம் தொடர்பாக சமூக வலைதளத்துல தேடிக்கொண்டிருக்கும் போதுதான் தமிழா தமிழா அவர்கள் அந்த ரிசார்ட்டுக்கு பல நடிகைகள் அந்த சமயத்துல வந்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த விஷயமும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய, அதாவது இரண்டாயிரத்து பதினேழு பிப்ரவரி மாதத்திலேயே வெளியாகி இருக்கக்கூடிய இந்த நடிகைகள் சம்பந்தமான விவகாரமும் சமூக வலைதளத்துல அப்பவே வெளியாகி இருந்தது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். கூவத்தூர் ரிசார்ட் விவகாரம் எப்படி வந்தது, அங்க எம்எல்ஏக்கள் எப்படி போனாங்க அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டியதும் இந்த விவகாரத்துல முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லணும். சசிகலாவுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போர்க்கொடி உயர்த்திய பின்னர் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களை கூவத்தூர் ரிசார்ட்ல தங்க வச்சாங்க சசிகலா அவர்கள். சசிகலா முதல்வராக பதவியேற்க இருந்த போதுதான் அவங்க தன்னை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தாங்க அப்படின்னுட்டு மெரினா கடற்கரையில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மௌன போராட்டத்தை தொடர்ந்தார். இதனால பரபரப்பு ஏற்பட்டது. இப்படியாப்பட்ட நிலையில தாம் பதவி ஏற்பதற்கு முன்னர் ஓபிஎஸ் தரப்பினராலோ அல்லது எதிர்கட்சியினராலோ தம் வசம் உள்ள எம்எல்ஏக்கள் விலை போகலாம் அப்படின்ற பயத்தின் பேர்ல நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கூவத்தூரில் இருக்கும் ரிசார்ட் ஒன்றில் கோல்டன் பே ரிசார்ட்ல தங்க வைக்க சசிகலா ஏற்பாடு செய்திருக்காங்க. கூவத்தூர் ரிசார்ட்டுக்கு அழைத்து செல்லப்படும் போது சில எம்எல்ஏக்கள் தப்பி ஓபிஎஸ் அணிக்கு தாவி இருக்காங்க. இதனால சில நாட்கள் சசிகலாவும் அந்த ரிசார்ட்டில் தங்கியிருந்தாங்க. தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் தம்மை பதவியேற்க அழைப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்த சசிகலாவுக்கு பேரடியாக அப்போது அமைந்தது சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு. சசிகலா சிறை சென்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும் வரை நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் பத்து நாட்களாக அந்த ரிசார்ட்லேயே தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க.
அப்போது ரிசார்ட்டில் என்ன நடந்தது, எம்எல்ஏக்கள் நடந்து கொண்ட விதம், எத்தனை போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர் உட்பட ஏராளமான அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகியிருக்கின்றது. தற்போது அந்த ரிசார்ட்டில் இருந்த அனைத்து, அதாவது ஐம்பத்தாறு அறைகளும் அதிமுக சார்பில் ஒரு டிராவல் ஏஜென்ட்டால் முன்பதிவு செய்யப்பட்டது. ஒரு அறையின் வாடகை நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து எட்நூறாம். அது மட்டுமல்லாது உணவு, மதுபானம் ஆகியவற்றிற்கு தனி கட்டணம் வசூலிக்கப்படுகின்றதாம். சசிகலா தரப்பை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பாதுகாவலர்களும் ரிசார்ட்டில் தங்கியிருந்தனர். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில பெண் எம்எல்ஏக்களின் கணவர்கள், குழந்தைகள் என மிகப்பெரிய கும்பலே அங்கு தங்க வைக்கப்பட்டதால் உணவுக்காக அவரவரது கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாமல் ரிசார்ட் நிர்வாகம் விழிப்பிதுங்கியதாம். இதனால் சசிகலா தரப்பினரால் அழைத்து வரப்பட்ட சமையல் செய்யும் குழுவினர் அவர்களுடைய உணவு பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்காங்களாம். கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்டிருந்த எம்எல்ஏக்களுக்கு மசாஜ் செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியானது. ஆனா அது அனைத்தும் பொய்யாம். எம்எல்ஏக்களுக்கென்று சிறப்பு வசதிகள் எதுவும் செய்யப்படலையாம். முதல் நாலு நாட்களுக்கு ரிசார்ட்டில் உள்ள அனைத்து கேமராக்களும் முடக்கப்பட்டனவாம். எம்எல்ஏக்களுடைய செல்போன் சிக்னல்களும் பறிக்கப்பட்டனவாம். ரிசார்ட்டில் இருந்த ஐம்பத்தாறு அறைகளும் புக் செய்யப்பட்டிருந்ததால அங்கு திடீரென வந்திருந்த சசிகலா உறங்குவதற்கு அறை இல்லாமல் போனதாம். இதனை அடுத்து சில எம்எல்ஏக்கள் அங்கிருந்து காலி செய்யப்பட்டு வேறொரு ஓட்டல்ல தங்க வைக்கப்பட்டு இருக்காங்களாம். அதன் பிறகு சசிகலா அங்க தங்கி இருக்காங்க. அப்போது அவங்க அனைவருடனும் இயல்பாக பழகி இருக்காங்க. தினமும் அரை மணி நேரம் நடைப்பயிற்சியும் அங்கு மேற்கொண்டிருக்காங்க. தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பத்து நாள்களும் எம்எல்ஏக்களுடன் அதிமுக மூத்த அமைச்சர்கள் மணிக்கணக்கில் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த சமயத்துல ரிசார்ட் நிர்வாகத்தை சேர்ந்தவங்களுக்கே அவங்களுடைய அறைக்கு செல்ல அனுமதி இல்லையா. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்து பதினேழு பிப்ரவரி எட்டாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற இருந்ததால் எம்எல்ஏக்கள் தங்களுடைய ரிசார்ட்டை காலி செய்ய நேரிட்டது. அப்போது சேவை கட்டணம், அறை கட்டணம் ஆகியவை சேர்த்து எழுபது லட்சம் ஆனதாம். ஆனால் இருபது லட்சம் மட்டும் செலுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. மீதி ஐம்பது லட்சத்தை கட்சி விரைவில் செலுத்தும் என்றும் இது குறித்து வெளியில் கூறக்கூடாது என்றும் ரிசார்ட் உரிமையாளருக்கு அறிவுறுத்தப்பட்டதாம். ரிசார்ட்டில் இருந்த டேபிள்கள் உள்ளிட்ட பொருட்களை எம்எல்ஏக்கள் உடைத்தனராம். ரிசார்ட்டில் உள்ள சில சொத்துக்களும் சேதப்படுத்தப்பட்டதாம். அவர்கள் காலி செய்தவுடன் ரிசார்ட்டை பராமரிக்கவே இரண்டு நாட்களுக்கு ரிசார்ட்டுக்கு மூடப்பட்டதாம். அந்த அளவுக்கு மோசமாகிவிட்டதாம். பணக்காரர்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்த அந்த ரிசார்ட் இன்று தமிழகம் கடந்து பட்டி தொட்டி எல்லாம் பரவியது. ரிசார்ட் உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் அங்கிருந்த எம்எல்ஏக்கள் செய்த அட்டகாசத்தால அவங்களால மறக்க முடியாத அளவுக்கு ரிசார்ட் உரிமையாளர்களுக்கு மிக பெரும் ஒரு சோகமான சம்பவமே நடந்துடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லியே ஆகணும். தற்போது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கூவத்தூர் விவகாரத்தை பற்றியும், த்ரிஷா அவர்கள் இந்த விவகாரத்துல சிக்கியதை பற்றியும், மிக முக்கியமாக பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் ஆமா ரிசார்ட்டுக்கு பல நடிகைகள் போனது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொன்னதை பற்றியும், அது மட்டும் அல்லாம அந்த சமயத்திலேயே தற்போதுதான் இந்த விவகாரம் மிக பெரும் அளவில் விஸ்வரூபமாகி இருக்கின்றது. ஆனா இந்த விவகாரம் பற்றி அப்பவே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்துல ஒரு பதிவு வெளியாகி இருக்கின்றது. அந்த பதிவுல நடிகைகள் பல துணை நடிகைகள் வந்து போனாங்க அப்படின்ற மாதிரியே எழுதப்பட்டிருந்தது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தற்போது மிக பெரும் அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இந்த விவகாரம், த்ரிஷாவுடைய விவகாரம் இப்போதுதான் பேசப்படும் நிலையில அப்பவே இந்த விவகாரம் தொடர்பாக நடிகைகள் வந்து போனது தொடர்பாக சமூக வலைதளத்துல அந்த பதிவு வெளியாகி இருப்பது ஏதோ இந்த கூவத்தூர் ரிசார்ட்ல நடந்திருக்கு அப்படின்றத மட்டும் தெள்ள தெளிவா புரிய வைக்குது. கூவத்தூர் ரிசார்ட் விவகாரத்தை பற்றியும் நடிகை திரிஷா அவர்கள் இந்த விவகாரத்துல சிக்கினதை பற்றியும் பல நடிகைகள் அங்கு வந்து போனதாக சொல்வதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதேனும் இந்த விவகாரத்துல வெளிவராத பல உண்மைகள் தெரிந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூவத்தூர் ரிசார்ட்டில் நடந்த பல அக்கிரமங்களையும் மோசமான பல சம்பவங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.